இந்த பிக் பாஸ் சீசன் 9ல யாரு இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா ஜாலியா இந்த வீட்டுக்குள்ள வாழ்றது யார் தெரியுமா? அந்த எஃப்ஜேன்ற ஒரு கேரக்டர் மட்டும் தான். யோசிச்சு பாருங்க, எஃப்ஜேன்னு ஒருத்தன் இருக்கிறத விஜய் சேதுபதியும் மறந்துட்டாரு, பிக் பாஸ் டீமும் மறந்துட்டாங்க, வீட்டுக்குள்ள இருக்க மக்களும் மறந்துட்டாங்க. அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கவங்களும் அவனை மறந்துட்டாங்க. மறந்துட்டாங்க மீன்ஸ் யாருமே அவரை வந்து கேள்வி கேட்க முடியல. அப்படி கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்க விஜய் சேதுபதியும் பாத்தீங்கன்னா எஃப்ஜேக்கு மட்டும் ஏதோ ஸ்பெஷல் கோட்டா ஏதாவது வச்சிருக்காரா என்னன்னு தெரியல. ஏன் எஃப்ஜே மட்டும் இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமா ப்ரொடெக்ட் பண்றாங்க, பாதுகாக்கிறாங்கன்னு சுத்தமா புரியவே மாட்டுதுங்க. எனக்கு என்னன்னா, நீங்க பார்வதியை நேத்தைக்கான எபிசோட்ல போட்டு பொழந்தீங்க, உண்மையிலே சந்தோஷம், மக்கள் நிறைய பேர் வரவேற்றாங்க. ஓகே, அவங்களோட ஆட்டிடியூட் சரியில்லை, இந்த மாதிரி தான் வச்சு செதுக்கணும். அதே மாதிரி கமுதினை அடிச்சிங்க, ஓகே. அதே மாதிரி நிறைய பேர் நீங்க ரோஸ்ட் பண்ணீங்க. அதாவது இந்த என்னதான் இந்த ஷோ ஓவராலா நீங்க வேஸ்ட் பண்ணியிருந்தாலுமே சில இடத்துல ரோஸ்ட் பண்றீங்க, ஓகே. ஆனா இந்த எஃப்ஜேன்ற கேரக்டரை மட்டும் ஏன் நீங்க அடிக்க மாட்டீங்கன்ற கேள்விக்கு மட்டும் பதிலே தெரிய மாட்டுது. யோசிச்சு பாருங்களேன், நேற்று பார்வதியை வந்து அவர் அடிச்சார்ல, காரணம் என்னது? இந்த மாதிரி மற்றவங்க கிட்ட அவங்க நடந்துக்கிற ஆட்டிடியூட் அது வந்து ரொம்பவே தப்பா இருக்கு. விஜய் சேதுபதி பேசும்போதே அவங்க கழுத்தை பிடிக்கிறது, ஒரு மாதிரி கண்ணை காமிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அதனால போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. உண்மையிலே நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஓகே, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஏன்னா அது வந்து ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப மட்டமான ஒரு பிஹேவியரா இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னாரு, என்கிட்ட இதுக்கப்புறம் வச்சுக்காதீங்க, நல்லா இருக்காது அப்படின்னு நம்ம டேரக்டா ஒரு மிரட்டல் தான் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி தான் கமருதீன் சிரிச்சப்பையும் சிரிச்சா உங்களோட கேரக்டர் தான் நாரி போயிடும் அப்படின்ற மாதிரி கிளியரா சொல்லிட்டாரு. ஸோ இது ரெண்டு பேரையும் இவங்கெல்லாம் அடிக்கிறார்ல, அதே மாதிரி தான் சுபிக்ஷாவை நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆடின கேம் பிளே தப்புன்னு இன்டெரக்டா சொன்னாரு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை எல்லாத்தையும் அட்ரஸ் பண்றாங்க. இந்த எஃப்ஜேன்ற கேரக்டர் வந்து ரொம்ப உத்தம மாதிரி வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்கான். அவனை வீட்டு வீக்கெண்ட் எபிசோட்ல நீங்க கேட்க மாட்டீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? அதே மாதிரி கேப்டன்சி இஷ்யூ வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது சரி, அதை கேப்டன்சி டாபிக் இன்னைக்கு தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் சண்டே எபிசோட்ல. ஸோ நேத்தைக்கும் சரி, அதாவது இந்த அன்பு கேங் பண்ற அந்த பயாஸ்டான விஷயத்தை மட்டும் ஏன் விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ண மாட்டாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. யோசிச்சு பாருங்க, அதையும் கேட்கணும்ல. ஏன்னா இங்க வந்து என்னதான் பார்வதி அன்கோ ஒரு வன்ம குடோன்னு ஒரு மாதிரி அந்த கேங் வந்து ஒரு தப்பான விஷயங்களை எல்லாம் பண்ணாலுமே ஃபோக்கஸை ஃபுல்லா அங்கேயே திருப்புறதால இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சில்லறத்தனமா அந்த எப்படி சொல்றது அந்த அட்டென்ஷனை கிராப் பண்றதுனால இவனுங்க பண்ற தப்பெல்லாம் மறைஞ்சிருதோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எஃப்ஜே பண்ணதெல்லாம் மறக்கவே முடியாது. ஏன்னா எஃப்ஜே பண்ணது ஆடியன்ஸால மறக்க முடியல. எனக்கு இன்னைக்கு சோஷியல் மீடியா பார்க்கும்போது தெரியுது, எஃப்ஜே மட்டும் ஏன் கேள்வி கேட்க மாட்டாங்க, எஃப்ஜே என்ன அவ்வளோ ஸ்பெஷலா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்களே. அதை பார்க்கும்போது எனக்கு அதுதான் கிளியரா தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே புள்ளி பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா புள்ளி பண்ணாரு. எஃப்ஜே வந்து நெக்கல் பண்ணானான்னு கேட்டீங்கன்னா நெக்கல் பண்ணா. எஃப்ஜே வேர்ட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணானா, தப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணானா அப்படிங்க தப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணா. ஸோ விஜய் சேதுபதி எதெல்லாம் சொல்லி மற்றவங்களை அடிக்கிறாரோ அது எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள ஒருத்தன் பண்றான். இப்போ இல்லை, மொத வாரத்துல இருந்து ஒருத்தன் பண்றான். ஆனா அவனை மட்டும் எதையுமே அடிக்காம அவனை மட்டும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டா அண்ணே அண்ணன்னு சொல்லிட்டு அவன் சுத்திட்டு இருக்கான். ஸோ இதை வந்து கேட்க முடியலன்னா என்னதான் சார் நீங்க பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு வாரம் கூட அவனை கேட்கலங்க, எனக்கு புரியவே இல்லை. அது வந்து எப்படி சொல்றது, அது அதாவது ஆதிரை வந்து என்னதான் ஒஸ்டான ஒரு கேம் ஆனாலும் சரி, எப்படி சொல்ற, அவங்க கேம் பிளே நம்மளுக்கு பிடிக்கலனாலும் சரி, ஆனால் ஆதிரை ஒரு விஷயத்துல மட்டும்தான் அவங்க கேட்டிருந்தாங்க கிளியரா. என்னன்னு தெரியுமா சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி FJ வந்து நீ உன்னை யாருமே இந்த வீட்டுக்குள்ள கேட்க முடியாதா, நீ என்ன அவ்வளோ ஸ்பெஷலா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அது வீட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, வெளியே இருக்க விஜய் சேதுபதியும் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆக்சுவலாக ஆதிரையை மட்டும்தான் அந்த கேள்வி இது வரைக்கும் கேட்டிருக்காங்க, வேற யாருமே கேட்கல. ஏன்னா கனியும் பார்த்தீங்கன்னா FJ வந்து தன்னோட தம்பியா பார்க்குறாங்க, அதே மாதிரி சபரியும் பார்த்தீங்கன்னா தம்பியா பார்க்குறாங்க. ஸோ அதனால வந்து அவங்களால அந்த கேள்வியை கேட்க முடியல. அதனால தான் சொன்னோம் கனி பயாஸ்டா இருக்காங்க, அவங்க கூட இருக்கவங்க பண்ற தப்புக்கு தெரிய மாட்டுது, அவங்க கூட இருக்கவங்க மைக்கு போடலன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உடனே தோப்பு காரணம் போடு அப்படின்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க. அதுவே வேற ஆப்போசிட்ல இருக்கவங்க பண்ணா உடனே தோப்பு காரணம் போடு, இமிடியேட் ஆக்ஷன், இமிடியேட்டா அவங்களோட ரியாக்ஷன் வந்து எல்லாமே டக்கு டக்குன்னு இருக்கும். கூட இருக்கவங்க பண்ணும்போது கொஞ்சம் லேசியா இருப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதையும் விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணணும். நம்ம எல்லாம் ஃபோக்கஸ் வந்து ஒரு இடத்துல திருப்புறோம், அதாவது பார்வதி அன்கோவை போட்டு பொழக்கணும், அதை வெளுக்கணும் அப்படின்றதுல இருக்கு. ஏன்னா அவங்க தான் கண்டென்ட் வந்து இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் கிரியேட் பண்றாங்க. ஸோ அதனால அவங்க அடி விழும், அதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அது நடக்கட்டும், ஓகே, அதெல்லாம் பண்ணுங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த பக்கம் அவங்க ஃபோக்கஸே திரும்ப மாட்டுது. இவனுங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்களே, அதாவது கேம் ஆட சொன்னா அவங்க வந்து அன்பு கேங்க வந்து ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கானுங்களே அப்படின்றது மட்டும் உங்களுக்கு ஏன் தெரிய மாட்டுது? இந்த FJ பண்றது நக்கல் நையாண்டி மார்க் பண்றது, மற்றவங்களை ஈஸியாக மார்க் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கான். ஆனா இது வரைக்கும் ஒரு வீக்கெண்ட் எபிசோட்லயும் நீங்க அதை அட்ரஸ் பண்ணலன்னா நீங்க அதை சப்போர்ட் பண்றீங்களா அப்படின்ற கேள்வி இருக்கு. என்ன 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 கனெக்ஷன் உங்களுக்கு புரியலையே? விஜய் சேதுபதி அவருக்கும் எஃப்ஜேக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா? ஏதாவது சொந்தக்கார பந்தக்காரங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏதோ ஒன்று இருக்குங்க. ஏன்னா ஹோஸ்ட் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை வந்து இப்படி பண்றாங்க அப்படின்னும் போது எனக்கு என்னமோ அதான் தோணுது. இன்னொரு விஷயம் நீங்க நோட் பண்ணீங்கன்னா தெரியும், சேனல் சைட்லேருந்து கனியை வந்து பயங்கரமா ப்ரொமோட் பண்றாங்க, கனியை வந்து பயங்கரமாக புஷ் பண்ணுறாங்க, டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, பயங்கரமான ஒரு புஷ் கொடுக்குறாங்க. கனி மேலே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் கூட வரமாட்டேது. நேற்று கூட இந்த சுபிக்ஷா மேட்டரில் கனியை எடுத்தாங்கல்ல, அந்த இடத்துல சுபிக்ஷா ரெண்டு பேருக்குமே ஆப்படிச்சிருக்காங்க. யாருன்னா ஒன்று கனிக்கும் ஆப்படிச்சிருக்காங்க, இன்னொன்று வந்து பார்வதிக்கும் ஆப்படிச்சிருக்காங்க. கேட்டால் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கோசம் ஒரு விஜய் சேதுபதி சுபிக்ஷாவை கேள்வி கேட்டார், ஓகே. ஆனா அதே சமயத்தில் நீங்க யோசிச்சு பாருங்க, கனியோட டாபிக் மட்டும்தான் அவர் எடுத்து பேசினார் தவிர பார்வதி டாபிக் விட்டுட்டாரு. அது மட்டும் இல்லாம கனிக்கு நடந்தது அநியாயம், நீங்க ஏன் கேட்கல அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. மற்றவங்க சரியா தப்பா பண்ணாங்கன்னா நீ கேம் தப்பா விளையாடணும்னு சொல்றது, கனிக்கு இந்த மாதிரி கேட்கலன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்கணும், உங்களுக்கு நடந்த உரிமையை நீங்க தானே கேட்கணும். அதாவது அவங்க தான் உரிமை, சட்டம் வந்து பாத்தீங்கன்னா தப்பா போகும்போது வன்முறை வெடிக்கும், இந்த மாதிரிலாம் அவங்க தான் பேசிட்டு சுத்தி இருந்தாங்க. இப்போ விஜய் சேதுபதி அது பேச ஆரம்பிச்சிட்டாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு சேனல் சைட்லேருந்து பயங்கரமா கனியை வந்து புஷ் பண்றாங்க, அன்பு கேங்க வந்து புஷ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் கேம் எனக்கு தெரிஞ்சு சேஞ்ச் ஆகணும். அப்பயும் சேஞ்ச் ஆகலனா தூக்கி குப்பையில் தான் போடணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஆக்சுவலாக வைல்ட் கார்டு என்ட்ரி இது வரைக்கும் 4 பேர் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த ஜோடி இருக்குல்ல, அது பிரஜின் சாண்ட்ரா அவங்க அதுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து திவ்யா கணேஷ், அப்புறம் அமித். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 பேர் இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க உள்ள வந்திருக்கிறது. மிச்ச பேர்லாம் இன்னும் லிஸ்ட் என்னன்னு தெரியல, ஆனால் 4 பேர் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் அந்த கப்புள்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்கள என்ன தைரியத்தில் இந்த வீட்டுக்குள்ள வராங்கன்னு தெரியல. ஏன்னா உள்ள இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அமேசான் காடு மாதிரி ஒன்னொன்னு ஒரு விதம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. அப்புறம் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு திருப்பி ரோஸ்ட் இருக்கு. அதுக்கு வந்து தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். அதாவது நேற்று தான் செதுக்குனாங்க, நேற்று வந்து கொஞ்சமாக செதுக்குனார்ல, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கு செதுக்கு செதுக்குறாரு. ஏன்னா கமருதீன் வாய் அந்த மாதிரி, ஒரு இடத்துல வாய் விட்டுருந்தா பரவாயில்ல, எல்லா இடத்துக்கும் இஷ்டத்துக்குன்னு வாய் விடுறது. பாயிண்ட்டை பேசியா அப்படின்னா பாயிண்ட்டை விட்டுட்டு இஷ்டத்துக்குன்னு எப்படி சொல்ல, பர்சனலாக போய் பேசுறது, பர்சனலாக அவங்கள அந்த மாதிரி டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணால் அவங்க ஒதுங்கிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறது. ஸோ அதுக்கு தான் நேற்று சொன்னார், யோ உங்ககிட்ட பேசுறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் அதை கூட புரிஞ்சிக்க முடியாமல் இருக்கிற ஒரு ஆள் தான் கமருதீன். யோ நீ நெக்ஸ்ட் வாட்டர்மெலன் ஸ்டாரா அப்படின்ற மாதிரி பார்வதியே கேட்குறாங்கன்னா கமருதீன் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்கா இருக்காரு அப்படின்றது கிளியரா புரிஞ்சிக்க முடியுது. யோ கமருதீன், உன்னை சப்போர்ட் பண்றதுக்குன்னு சில பேர் இருக்காங்க வெளில பார்க்க முடியுது. தயவு செஞ்சு கொஞ்சமாவது மூளையை யூஸ் பண்ணியா, கொஞ்சம் கிளவரா ஏரியா. ஒருத்தர் ஒரு விஜய் சேதுபதி ஒரு பாயிண்ட்டை சொல்றாரு, அவரே சுத்தி வச்சு தான் சொல்றாரு, டேரக்டா அவருக்கும் பேச தெரியல, உங்க எல்லாரையும் சொல்றாரு, ஆனா அவருக்கும் பேச தெரியல, அது வேற விஷயம். ஆனா அதுல இருந்து வர சொல்ற பாயிண்ட் புரியல. ஓகே, அட்லீஸ்ட் பார்வதியை உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது புரியணும்ல, அப்பயும் புரியாம இருக்குன்னா யாரு சாமி நீ அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. எனிவேஸ், கமருதீனுக்கு வந்து நெக்ஸ்ட் ஒரு டாபிக் வரேன். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரோஸ்ட் விழுந்திருக்கு, அதுவும் சரியான டி வெளுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜேவே ஏன் கேள்வி கேட்கல அப்படின்றதான் என்ன பொறுத்த வரைக்கும் இருக்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு. என்ன மட்டும் இல்லை, சோஷியல் மீடியா ஃபுல்லாவே அது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஏன்னா லாஸ்ட் வீக் ஃபுல்லா கண்டென்ட் கொடுத்தது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று விஜே பார்வதி, இன்னொன்று கமருதீன், அதுக்கடுத்து எஃப்ஜே, அதுக்கடுத்து ஆதிரை. இப்போ ஆதிரையை வந்து கேள்வி கேட்டாங்களா? கேட்டாங்க. அதாவது ஆதிரையை திட்டினாங்களா? திட்டினாங்க, ஓகே. ஆனால் ரொம்ப இல்லை, லைட்டாக திட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி எஃப்ஜே கேள்வி கேட்டாங்களா? கேட்கல. பார்வதியை கேட்டாங்களா? கேட்டாங்க. கமருதீனை கேட்டாங்களா? கேட்டாங்க. ஸோ இதில் எஃப்ஜேன்ற ஒரு ஆடு மட்டும் ஏன் தனியாக மிஸ் ஆகுது? உங்களுக்கு தெரியுதா இங்க என்ன நடக்குதுன்னு? எல்லாருமே சண்டையில் இன்வால்வ் ஆகிறாங்க. சண்டையில் இன்வால்வ் ஆனால் எல்லாருமே வச்சு செய்கிறாரு. வச்சு செய்கிறாரு மீன்ஸ் எல்லாருமே கொஸ்டின் பண்றாரு. ஸோ அவரே பார்த்தீங்கன்னா ஏதோ கோ வித் ஃப்ளோவில் தான் கொஸ்டின் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தரும் ஏந்திருக்கும் போது அவங்கள வந்து கேள்வி கேட்கிறாரு. அப்போ எஃப்ஜே எந்திரிக்கும் போது நீங்க கேள்வி கேட்டிருக்கணும்ல, எஃப்ஜே ஏன்டா இப்படி பண்ண, அந்த மாதிரி நீயும் சபரியும் வந்து காலை வந்து மேலே வச்சு நக்குனீங்களே, அது பேர் என்னது, இதெல்லாம் நல்லா இருக்கா பார்க்கறது, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்ல. காலை நக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணீங்க, இதெல்லாம் எவ்வளோ கேவலமாக இருக்குது, இந்த ஷோ ஸ்டாண்டர்டாக இது அப்படி அதெல்லாம் கேட்டிருக்கணும்ல. ஏன் எஃப்ஜேக்கு மட்டும் ஏன் பார்ஷியாலிட்டி பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சொந்த பந்தம் இவங்களுக்குள்ள இருக்குங்க. கண்டிப்பாக விஜய் சேதுபதிக்கும் அவருக்கும் ஏதாவது இருக்கா, இல்லை வந்து பிக் பாஸ் டீமில் இருக்க டேரக்டருக்கும் எஃப்ஜேக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா என்னன்னு தெரியல. எதுக்கு ஒருத்தனை இவ்வளோ ஸ்பெஷலாக வந்து கவனிக்கணும்? அவன்கிட்ட ஒரு இது கூட, ஒரு கொஸ்டின் கூட அவன்கிட்ட கேட்காத அளவுக்கு அவனை ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுறாங்கன்னா என்னன்னு புரியல. அவன் வீட்டுக்குள்ள உண்மையிலே அவன் சொல்லுவான்ல, அது ஆதிரையை சொல்லுவாங்க, அவன் என்ன ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியான்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவன் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி தான் உள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கான். எது என்ன பண்றதுன்னு தெரியலங்க. கூடவே சுத்தின செவ்வால ஆதிரையே தூக்கி அடிச்சிட்டாங்க. ஆனா இந்த பயப்புல போகாது போல இருக்கு. ஏன்னா எவிக்ஷன்லேயே வந்தாலும் தூக்கி உள்ள போட்டுருவாங்கன்னு தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.